வெண்ணிலவின் பனிச்சாரலுடன் வெண்சூரியன் சரசமாடும் இந்நேரத்தில் முல்லை அரும்புகள் போல் முன்னமர்ந்திருக்கும் ஆன்றோர்கள் சான்றோர்கள் மற்றும் ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தென்மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய் என்ற வள்ளுவரின் வாய்மொழிக்கு சான்றாகவும், கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என் என்னும் வள்ளுவரின் வாய்மொழி இலக்கியத்திற்கு சான்றாக திகழ்ந்து யூனிக் அகாடமி என்னும் சமூக சமுதாய விடிவெள்ளி நிறுவனமாக தொடங்கி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக புகழ்பெற்று வரும் நிறுவனர் மற்றும் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் தலைவர், பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கல்வியாளர் முனைவர் திரு கோவிந்தராஜ் ஐயா அவர்களுக்கு என் பணிவான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்றும், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய்நாடி வாய்ப்பச் செயல் என்ற வள்ளுவரின் இலக்கியத்திற்கும் மிக சிறந்த எடுத்துக்காட்டாக காலை முதல் இன் மதியம் வரை உணவு இடைவேளைக்கு பிறகும் ஒரு சிறந்த மருத்துவம் எப்படி உருவாக வேண்டும், சிறந்த மருத்துவர் எவ்வாறு இருக்க வேண்டும், மருவ மருத்துவத்துறையை எவ்வாறு தேர்ந்தெடுத்து சமுதாயத்தில் பேருடன் புகழுடன் இல்லாமல் சமுதாய ஆக்கப்பணிகளை சீரும் சிறப்புமாக செய்ய வேண்டும் என்று மிகுந்த பொறுமையாக அழகான என் தமிழில் அருமையாக உரையாற்றிய மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். போதைப் பொருள் ஒழிப்பு பற்றி தான் பேச வேண்டும் என்று ஐயா கூறினார். எனக்கு முன்னால் உரையாற்றிய ஐயா அவர்கள் மிகவும் சீரும் சிறப்புமாக உரையாடி மிகுந்த நான் பேசக்கூடிய கருத்துக்களை தெள்ள தெளிவாக எடுத்து உரைத்ததால் என்னுடைய வாதத்தை நான் குறைத்து கொண்டு ஒரு tamil தமிழன் ஒரு தமிழனுக்கு எடுக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு பாராட்டு இந்த மன்றம் என்று இரண்டு நாட்களாக நிகழ்த்தி காட்டியுள்ளார். அந்த தமிழுக்கு சான்றாக இருக்கின்ற இந்த கவிஞர்களின் புகழ் பாடுவதில் நான் பெருமதிப்பு கொள்கின்றேன். என்னுள் tamil, அழகு தமிழை அருந்தமிழாக்கிய என் அன்னை தமிழுக்கு ஓர் ஆலயம்தான் tamil, ஓர் உயர்தனி செம்மொழி. இந்தி எதிர்ப்பு போராட்டத்தால் இனிமைகள் பல படைத்த இன்சுவையின் இன்பத்தமிழே, இனி இன்னல்கள் உனக்கு உண்டோ? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய முத்து தமிழே வருக, முதற் சங்கம் கண்ட முல்லை மலரே வருக. ஈகைகள் பல வளர்த்த இனிமை tamil இது, மூவேந்தர்களின் மடியில் வளர்ந்த மழலை செல்வமே வருக.
அகத்தியரின் தென்பொதிகை செல்வமே வருக. ஆயுள்கள் பல கண்ட அமுத சுரபியே வருக. திண்ணைப்பள்ளியில் திண்டாடிய திருமகளே வருக. அச்சுக்கலையில் அரங்கேறிய அஞ்சுகமே வருக. தென் திராவிட மொழிகளின் தலைமகளே வருக. சங்கங்கள் பல கண்ட சத்தியத்தின் நித்திய நிலவே, உனக்கு தேய்பிறையும் உண்டோ? வானார்ந்த பொதியின் மிசை வளர்கின்ற மதியே, உன் வளர்ச்சியால் வானமகளும் நாணம் கொள்வாள். வான்மலையும் பூமலை தூவி வாழ்த்துக்கள் பாடும். ஔவையால் ஞானப்பால் அருந்திய அருந்தமிழே, உன்னால் அசைவிலா கடலும் அசைக்கொள்ளும், இசைவிழா மனமும் இசைக்கொள்ளும். வள்ளுவனை ஈன்றெடுத்த வான்தமிழே, நீ வான்புகழ் கொண்ட தமிழ் என்பதால் வானமும் உன்னுடன் வலம் வருவாள். பார்ப்பதற்கு அல்ல, பார்ப்போற்றுவதற்கு. எட்டு தொகைக்கு மெட்டுக்கள் அமைந்த கவித்தமிழே, உனக்கு காவியங்களும் ஓவியம் படைக்கும், காலங்களும் கோலம் போடும். சிலம்பும் மணிமேகலையும் அணிகலன்களாக ஜொலிக்கும் சித்திர கவியே, நீ எங்களின் சீர்திருத்த செம்மல். ஏனெனில் வளமும் நலமும் நீயே. தமிழே, நீ வாய் பேச கவிதை என்பேன். நீ நடந்து வர பாலையும் பூ பூக்கும், பஞ்சும் தேன் சிந்தும். ஓலையில் ஓங்கி வளர்ந்த அவ்வை தமிழே, உனக்கு பாமாலைகள் சூட்டிய பாலர்கள் யார் யாரோ? பாரதியின் பைந்தமிழும் பாரதிதாசனின் அழகின் சிரிப்பும் உனக்காக உருவாக்கிய சிற்பங்களே. உன்னை கண்டால் சங்கத்தமிழும் சரித்திரம் சொல்லும், பத்து பாட்டும் ஊர் சுற்ற அழைக்கும். உங்களை கண்டால் சங்கத்தமிழும் சரித்திரம் சொல்லும், பத்து பாட்டும் ஊர் சுற்ற அழைக்கும். நாடு போற்றும் நற்றமிழே, உன்னால் அகமும் அரியணை ஏறும், புறமும் புதுக்கவிதை படைக்கும். தமிழுக்கு வாழ்ந்தால் வளம் தரும் தாய் தமிழ் தாயே, தமிழுக்கு வாழ்த்தால் வளம் தரும் தமிழ் தாயே, தரணியில் எத்திசைக்கும் உன் வாசனை நினைவலைகளாக புகழ் மணக்கும். திருக்குறளில் கைப்பிடித்து குறுந்தொகையில் பாதமெடுத்து கலித்தொகையில் காலடி வைத்து ஐங்கரு நூறில் சங்கமம் ஆக்கிய ஐந்திலக்கண தமிழே, உனக்கு அகிலமும் தலைவணங்கும், அச்சங்களும் சேலை கட்டி நிற்கும். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் இடிமுழக்கம் கொட்டி மங்காத தமிழென்று செங்கே முழங்கும். அதில் இன்பத்தேனும் உனக்கு சங்கத்தமிழ் ஊட்டும். தமிழகத்தின் தமிழ் நிலவே, தமிழ் அரசியின் தங்க மகனே, உன் உயர்தனி செம்மொழிக்கு பிள்ளைத்தமிழும் தாளாற்றும் தொல்காப்பியமும் தொலைந்து போகும். தமிழே, உன் வரவால் ஆத்திச்சூடியும் பூச்சூடும் நற்றிணையும் நனைந்து போகும். வாணிதாசனும் கம்பரும் வர்ணங்கள் தீட்டிய செந்தமிழ் செல்வியே, உன் வரவால் வானவில்லும் நிறம் மாறும், கார்மேகமும் பரதமாட தோழியை அழைக்கும். யாரும் அறியா அழகு தமிழை பாரும் அறிய வைத்த கவிஞர்களின் பதுமையே, நீங்கள் வளர்க, நீர் வளர்க. பார் போற்ற பவனி வரும் பதுமை தமிழே, நீ பார்ப்பவரின் பைங்கவி. தங்கத் தமிழே, தமிழகத்தின் வெள்ளி நிலவே, உனக்கு காப்பியங்கள் புடவை கட்டி காவியங்கள் சித்திரமிட்டு பழமொழியும் நன்னூலும் பண்படுத்தி உலக மொழியாய் உன்னை செதுக்கி நிற்கும் காலம் வெகு தூரமில்லை, வெகு காலமில்லை. எங்கும் tamil, எதிலும் tamil, எல்லாவற்றுள்ளும் tamil, எண்ணியவற்றெல்லாம் tamil. தமிழே நீ ஆதித்தாய், மொழிகளுக்கு மட்டுமல்ல எனக்கும் கூட. உன்னை வளர்த்த புலவர்களுக்கும் வளர்க்கின்ற கவிஞர்களுக்கும் வணக்கங்கள் பற்பல, வாழ்த்துக்கள் சிறு சில கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.